ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், siragadikka Aasai சீரியலுக்கான நெக்ஸ்ட் எபிசோடுக்கான அப்புறம் பார்க்கலாமாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மீனாவும் பார்த்தீங்கன்னா அங்கே முத்துக்கிட்ட மறைச்ச விஷயத்த தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு முத்துமே பயங்கரமாக கோவத்தோட குடிச்சிக்கிட்டு ரொம்பவே அசிங்கமாகவும் திட்டிருந்தாலுமே அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா அங்கே விஜயா அங்கே மீனாவை திட்டுறதை பார்த்துட்டு இங்கே முத்துக்கு பயங்கரமாக கோவம் வந்து, எங்கள் பொண்டாட்டி பற்றி நீ எதுவுமே சொல்லாத, எனக்கு தெரியும் என் பொண்டாட்டி எப்படி நல்லவளா கெட்டவளான்னு சொல்லிட்டு, எங்கள் பொண்டாட்டியே நீ வேலைக்காரின்னு சொல்கிற, உனக்கு செஞ்சு போட்டால் நீ இப்படி தான் பேசுவ, அவள் ஒரு வேலையை செய்கிறா, வீட்டில் உங்களை பார்த்துக்கிறா, வெளியில் போயிட்டு அவள் வேலையை முடிச்சுட்டு வந்து எவ்வளோ டயர்டாக இருந்தாலுமே உங்களுக்கு சாப்பாடு ஆக்கி போடுறாள், நீங்கள் அது மாதிரி தான் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மீனாவும் அவங்க அம்மா வீட்டுக்கு போந்து அவங்க அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வருத்தமாக இருந்தாலுமே அங்கே இப்படியெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு அவள் வாழ்க்கையை பார்த்துட்டு அவள் போகிறதுனால இப்போ உன் வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் மீனா கிட்ட கேட்டுட்ருக்காங்க. கேட்டிருந்தாலுமே அவள் சீதா ரொம்பவே நல்லா இருக்கட்டும், நான் இங்கே வந்த விஷயத்த நீ சீதா கிட்ட சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலுமே இங்கே மீனா என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் என்னை விட்டு ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டார், அவர் என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு அவரே வந்து என்னை கூட்டிகிட்டு போவார் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே சொல்லிக்கிட்டு இருந்தாலுமே இங்கே ஒரு சைடு மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே அங்கே ரோகிணி பார்த்தீங்கன்னா அங்கே மீனாவை பற்றி பேசினாங்க இல்லையா, அங்கே முத்துக்கு பயங்கரமாக கோவம் வந்துச்சு. அதே மாதிரி உனக்கு ஏன் வரல மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரோகிணியும் கேட்டுட்ருக்காங்க அங்கே மனோஜ் கிட்ட. மனோஜும் பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்லாமல், நான் அம்மா கிட்ட போயிட்டு நான் எப்படி பேசுறது, நீ எதுவுமே பொய் சொல்லாமல் இருந்தால் கூட நான் எதனா பேசியிருக்கலாம், நீ இத்தனை பொய்யை சொல்லி வச்சுட்டு நான் அங்கே எப்படி சப்போர்ட் பண்ணி பேசுறது அப்படின்ற மாதிரி கேட்டுட்ருக்காங்க. அப்படி கேட்டாலுமே அங்கே ரோகிணி என்ன பதில் சொல்கிறதுனே தெரியாமல் சைலண்டாகவே நின்றுடுறாங்க. அங்கே நின்றாலுமே அங்கே ஒரு சைடு நீ ஏன் எங்கள் அம்மா என்னை திட்டும் போது ஒரு வார்த்தை கூட உங்கள் அம்மாவை கப்புன்னு நீ என்றைக்குமே நீ சொன்னதில்லை, எனக்கு அதுதான் ரொம்பவே வருத்தமாகவும் இருக்குது அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாலுமே இங்கே ரவியும் ஸ்ருதியும் பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே முத்து பேசுனது கரெக்டாக இன்றைக்கி தான் பேசியிருக்காரு. ஏன்னா அத்தை சும்மா சும்மா அங்கே மீனா மேலே பழியை சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் எவ்வளோ தான் செஞ்சாலும் அங்கே மீனா மேலே குறை சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. உங்கள் அத்தைக்கு ரொம்ப ஓவராக பண்ணுறாங்க உங்கள் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே சொல்லிட்டு இருந்தாலுமே அங்கே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா சீதாவும் வந்து இங்கே மீனா அவங்க வீட்டுக்கு போந்த பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு என்னக்கா எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா நான் உன்னை உங்கள் வீட்டுக்கு அமுச்சு விட்டுட்டு போகிறதுக்கு தான் வந்தேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.